Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரில அப்படின்னு யோசனையாக இருக்கா? நான் சொல்கிறேன், இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் சீசன், நிறைய முருங்கைக்காய் நமக்கு கிடைக்கும் சீப்பான விலையில். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த முருங்கைக்காய் பூண்டு பொரிச்ச குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி இல்லாத குழம்பு. பொரிச்ச குழம்புன்னு சொல்கிறேனேன்னு மிளகு தேங்காய் இதெல்லாம் அரைச்சி விட்டு உளுத்தம்பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி வைக்கிற குழம்புன்னு நினைக்காதீங்க. இது அந்த மாதிரி எதுவும் வறுத்து தேங்காய்லாம் அரைச்சி கொட்ட வேண்டியதே இல்லை. வெந்த துவரம் பருப்பு. மார்னிங்கே சமையல் முடிச்சுட்டேன். உருளைக்கிழங்கு காய், கோஸ் காய் எல்லாம் பண்ணிட்டேன் கொஞ்சம் கொஞ்சம். இந்த முருங்கைக்காய் பூண்டு பொரிச்ச குழம்புக்கு நம்ம வெந்த துவரம் பருப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மற்றபடி சாம்பார் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பூண்டு பிடிக்குமோ அவ்வளோ பூண்டு உரித்து நிறைய சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும் அந்த பூண்டு, சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி புளி சேர்க்காம நீங்கள் குழம்பு